இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, biggboss season seven நேற்று எபிசோடில் என்னெல்லாம் வந்தது, அன்சீனில் என்னென்னலாம் வந்தது, அது மட்டும் இல்லாமல் இன்னைய காலையினுடைய ப்ரோமோ அதில் என்னென்னலாம் வந்திருக்கு அப்படின்றத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வழக்கம் போல் சொல்கிறது தான், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இம்ப்ரெஷனில் போகும். ஏற்கனவே ரொம்ப வியூஸ் சடன்லி டவுன் ஆகிருக்குது. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை அழுத்தி ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அது இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று டாஸ்க் ஒன்று கொடுத்துருந்தார். அந்த டாஸ்க் என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிக்கெட் டு ஃபினாலேக்கு போகிறதுக்கான ஒரு டாஸ்க் தான். அது கூட அதுலேயும் நம்ம பாயிண்ட்ஸ் எடுத்துருந்துருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாரு biggboss. அது என்னன்னா டான்ஸ் மேரத்தான் ஒன், அதாவது நேற்று அதில் வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு கேரக்டருக்கான ட்ரெஸ் வந்துடுது. அந்த கேரக்டராகவே அவங்க வாழணும். அந்த அன்னைக்கு பூராவே அந்த கேரக்டராகவே இருக்கணும். அப்படி பார்க்க போனீங்கன்னா அர்ச்சனாவுக்கு வந்து ஈஸ்வரியோட திமிரு படத்தில் வர்ற அந்த வில்லி கேரக்டர் அவங்க ட்ரெஸ் வந்திருந்தது. அதுக்கப்புறம் விக்ரம்க்கு, சரவண விக்ரம்க்கு வடிவேலுடைய ட்ரெஸ் தான். அது மாதிரி அவர் அந்த கேரக்டராகவே வரணும். விஜய் வர்மா வந்து மேடியோட கேரக்டர், அலைப்பா இது மாதவனுடைய கேரக்டர். maya அது வந்து ஜீன்ஸில் வர்ற அந்த கண்ணாடி போட்ட ஐஸ்வர்யா, ஐயர் ஐஸ்வர்யா, அதுக்கு ரொம்ப ச ஆப்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்குறாரு. இது பார்த்தாலே தெரியுது அவங்கவுங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை மறைமுகமாகவே சொல்லி காட்டி தான் இந்த ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்குறார், இந்த கேரக்டரையும் கொடுத்துருக்கார் அப்படின்ற மாதிரி தெரியுது. maya வாயில் பாட்டி அப்படின்ற அந்த டைலாகை தவிர வேறு எதுவும் வந்த மாதிரி நமக்கு தெரியல. அதை மட்டும்தான் ஜீன்ஸில் வந்து ஐஸ்வர்யா ராய் பேசியிருப்பாங்களா, ஒன்றும் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவளுக்கு பூர்ணிமாவுக்கு வந்து கருப்பழகி, சாரி முத்தழகு, அந்த இது பருத்தி வீரன் முத்தழகு கேரக்டர் கொடுத்துருந்தாங்க. விஜய் விஜய்க்கு வந்து விஷ்ணு விஜய்க்கு வந்து விஜயோடைய கேரக்டர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா படையப்பா கேரக்டர் யாருக்கு கொடுத்துருந்தாங்கன்னா dinesh க்கு கொடுத்துருந்தாங்க. அந்த படையப்பாவில் வர நீலாம்பரி கேரக்டர் யாருக்கு கொடுத்துருந்தாங்கன்னா இந்த மதருக்கு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னும் வேறு யார் பேலன்ஸ் இருக்கிறது, நிக்சனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காதல் கொண்டேன் மென்டல் மாதிரி இருப்பார்ல தனுஷ், அந்த கேரக்டர் அவனுக்கு என்னவோ அது ஆப்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவன் இதுதான் அவன் அப்படின்ற மாதிரி எல்லா கேரக்டருமே அவங்களுக்கு ஆப்டான கேரக்டராக தான் எடுத்து கொடுத்துருந்தார். இதுவே அவங்க புரிஞ்சுக்கிடணும், இதுதான் நம்மளா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து இவருக்கு வந்து குல் சுரேஷ் அண்ணாக்கு வந்து சிம்பு, வெந்து தணிந்தது காடு, சிம்புக்கு ஓ போடு அப்படின்னு சொல்லி சொல்லி சிம்புவோடைய கேரக்டரே வாங்கிட்டார் போல இருக்குது. அதுக்கப்புறம் இவங்களுடைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் காட்டினாங்க. பட் இதில் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அன்னைக்கு பூராவே அந்த கேரக்டராகவே பர்ஃபெக்டாக வாழ்ந்தது யாருன்னா நிச்சயமாகவே அர்ச்சனா மட்டும்தான்.
அர்ச்சனா வந்து அப்படியே அந்த கேரக்டராகவே மாறி அந் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஒரு ஒரு நுணுக்கங்களையும் அந்த திமிரு படத்தில் அந்த ஈஸ்வரி என்னென்னலாம் பேசுவாங்களோ நமக்கே வந்து எப்படி அவங்கள பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருந்துச்சு. ஏலே இசுக்கு அப்படின்றது அந்த அவங்களுடைய டைலாக்லேருந்து அந்த பேக்கெட்டில் ஜாக்கெட்டுக்குள்ளேருந்து மணி எடுத்து கொடுக்குற அந்த கிராமப்புறத்தில் இருக்கிற அந்த பொண்ணு மாதிரி, கிராமப்புறத்தில் இருக்க படித்த பொண்ணு அதே மாதிரி அந்த ரவுடிசம் பண்ணுற பொண்ணு மாதிரியே நடிச்சிருந்தது. பக்காவாக அவங்களுக்கு வந்து சூட்டாச்சு. முதல்ல என்னென்னா அவங்களுக்கு இந்த வேஷம் பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அழுதாங்க. அதுக்கப்புறம் விஜய் biggboss வந்து கூப்பிட்டு சொன்னார். இந்த ஏன் சொன்னார்னா அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி தான் பேசினார். இந்த கெட்டப் நிச்சயமாக வெளியில் பேசப்படும் அப்படின்றது பிக் பாஸ்க்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவர் சொன்னார், இல்லை நீங்கள் இதை எடுத்து பண்ணுங்க, உங்களுக்கு வந்து கிரெடிட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி மோட்டிவேட் பண்ணி அனுப்புனார். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த கேரக்டராகவே அர்ச்சனா மாறினாங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் biggboss டீமில் யார் இருக்கான்னு தெரியல, அர்ச்சனாக்கு ஆப்போனண்ட்டாக இருக்கிற பர்சன் யாராவது இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் எபிசோடில் அர்ச்சனாவுடைய எந்த ஒரு விஷயமே வராத பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சும்மா கூல் சுரேஷ் இது இவங்க விஜய் வர்மது எல்லாம் போட்டிருந்தாங்க, இவன்து கூட போட்டிருந்தாங்க, விக்ரமுடைய டான்ஸ் எல்லாம் கூட போட்டிருந்தாங்க. பட் அர்ச்சனா பின்னி உதறி எடுத்திருப்பாங்க. அர்ச் அர்ச்சனாவுடைய இது வந்து வெளியில் வரலன்னும் போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. யாராக இருந்தாலும் சரி, திறமையானவங்களை வந்து திறமையை வந்து குறைக்கிற குறைச்சி மதிப்பீடு பண்ணக்கூடாது அப்படின்றதுல இந்த இடத்துல தெளிவாக சொல்லணும். இவங்க என்ன தான் அந்த எபிசோடில் ஒளிபரப்பலைன்னா கூட சரி, அன்சீனில் நிறையா வந்துடுச்சு. என்ன ஒன்று ஹாட் ஸ்டார்லேருந்தும் எடுத்துட்டாங்க. இன்றைக்கி ட்விட்டரெல்லாம் பறக்குது. உண்மையிலே சொல்ல செம்ம கேரக்டர். உண்மையிலே அவங்க வந்து அவங்க எதுக்காக இந்த பிக் பாஸ்குள்ளே வந்தாங்களோ அந்த லட்சியம் நிறைவேறதுக்கான வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் dinesh, தினேஷோடைய கேரக்டரும் சூப்பராக இருந்தது. dinesh வந்து ஒன்றுமே பண்ணலை அப்படின்ற மாதிரி இந்த கும்பலுங்க சொல்லிட்டு இருந்ததுங்க. dinesh ஒன்றுமே பண்ணலைன்னா அவருடைய கேரக்டர் அப்படி. இப்போ வந்து எந்த கேரக்டரில் வந்து ரஜினிகாந்தை வந்து டான்ஸ் ஆடிட்டு படையப்பால எங்கேயாவது டான்ஸ் ஆடிட்டு பார்த்துருப்பீங்களா? இல்லை, அவருக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குது, அந்த கேரக்டராக வாழ்ந்துட்டு போகணும், அந்த கேரக்டராக தானே வாழ சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இருந்ததில் dinesh வந்து அவரும் வந்து பர்ஃபெக்டாக பண்ணார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேற்று நடந்த இந்த இதில் வந்து எவ்வளோ ஃபேவரட்டிசம் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம biggboss கழுவி மூஞ்சில் காரி துப்பிட்டார் நேற்று. என்ன டாஸ்க்கு விளையாடுறீங்க நீங்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்களுக்கு ஃபேவரட்டிசம் பார்க்குறீங்க, ஷேரிங் போட்டுக்கிறீங்க, இதெல்லாம் என்ன பழக்கம்? இதை டாஸ்க்குன்னு வச்சா எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் டோட்டலாக ஒட் ஒட்டு மொத்தமாக எல்லாரும் விளையாடணும். ஆனால் அதை விட்டுட்டு குரூப் குரூப்பாக குரூப்பிசம் பண்ணிக்கிட்டு இது வந்து நான் totally I am very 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 disappointed அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை அங்கே வச்சார். அவருக்கே நேற்று ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். இதெல்லாம் biggboss வந்து ஆரம்பத்திலே இது பண்ணியிருக்கணுமோ அப்படின்றதான் நம்ம பக்க கருத்தாக இருக்குது. ஏன்னா இவங்க பண்ண பண்ண biggboss சுளுக்கு எடுத்துகிட்டே இருந்திருந்தாருன்னா இந்த maya கேங்கு எல்லாம் இந்த புள்ளி கேங் இந்த அளவுக்கு எகிரிட்டு போயிருந்திருக்கார் போயிருக்காது. அதுக்கு இந்த அளவுக்கு கமல்ஹாசனும் சொம்பு தூக்கி இருந்திருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காரு இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று கழுவி ஊற்றிட்டாரு, ஏன் இந்த மாதிரி ஃபேவரட்டிசம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை கூட ஏன் கேட்குறாருன்னா, இந்த மணி இந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்ததில் அதில் ஃபஸ்ட்டு போயிட்டு ஆடினதே மணி தான். ஏன்னா அவன் வா வா வாரணம் ஆயிரம் அந்த கேரக்டர் போட்டிருந்தான், சூர்யா கேரக்டர் போட்டிருந்தான். அவன் பாட்டு வந்துருச்சு, ஓடி போய் ஆட போயிட்டான். மணி ஆக்சுவலாக எல்லாருக்குமே தெரியும் அவனோட டான்ஸர் அப்படின்னு. எல்லாருக்குமே அங்கே டான்ஸ் கற்றுக் கொடுத்ததே மணி தான் ஆக்சுவலாக. சில பேர் தவிர்த்து, அர்ச்சனாலாம் தவிர்த்து மற்ற எல்லாருக்குமே கற்றுக் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்க போனால் மணி டான்ஸ் நல்லா தான் ஆடினான். ஆனால் biggboss வந்து கொடுக்க சொன்ன மணியை வந்து இந்த raveena என்ன பண்ணான்னா ஒட்டு மொத்தமாகவே மணிக்கு கொடுத்தது தவறான ஒரு முன்னுதாரணம். ஏன்னா இன்னும் நிறைய பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, எந்த பர்ஃபார்மன்ஸையும் பார்க்கல raveena. raveena பண்ணது பெரிய கேடித்தனம். அது தொடர்ந்து தான் மக்கள் மற்றவங்களும் அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சது. இப்போ வந்து ஒட்டு மொத்தமாக நீ உன் பணத்தை கொண்டு போயிட்டு மணிகிட்ட கொடுத்துட்டேன்னா அவனுக்கு பாயிண்ட்ஸ் ஏறிடும். அப்போ மற்றவங்கெல்லாம் உயிரை விட்டு ஒரு டாஸ்க்கு பண்ணுறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு என்ன பணத்தை கொடுப்ப அப்படின்னா, இது என்னுடைய விருப்பம், நான் யாருக்கு வேணாச்சும் கொடுக்கலாம் அப்படின்னா நீ எந்த டாஸ்க்கு எந்த பர்ஃபார்மன்ஸையும் நீ பார்க்கவே இல்லை. உனக்கு ஃபேவரான ஆள் போயிட்டு விளையாடினவனு உடனே எடுத்து மொத்த பணத்தையும் கொடுக்கறது எந்த வகையில் நியாயம்? இதே அந்த இடத்துல திறமை இல்லாத இப்போ விக்ரம் மாதிரியான ஆட்கள் இப்போ ஃபைவ் ஸ்டார் வாங்கிட்டு உட்காந்தாங்களே அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த மாதிரி போயிடுதுன்னா அவன் டைரெக்டாக இல்லை அவன் போயிடுவான் ஃபைனலுக்கு. அப்படின்னும் போது திறமையசாலிகள் வெளியில் போக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து இந்த மாதிரி ஃபேவரிசம் பார்க்குறத ஆளுங்களால தான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் maya பூர்ணிமா கேங்கும் சரி, அவங்களுடைய ஆளுங்களுக்கு மட்டும்தான் பைசாவை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டாங்க. யார் யாருக்குன்னா விஜய் வர்மாக்கு, நிக்சனுக்கு, அனன்யாக்கு, இந்த அடிமை கும்பல்லாம் இருக்குல்ல, இந்த அடிமை கும்பல் ப்ளஸ் maya அண்டு பூர்ணிமா, இந்த சகுனி கும்பல், இதுங்க அப்படியே வந்து இதுங்களுக்குள்ளவே வந்து பைசாவை கொடுத்துக்கிட்டு மீதி பைசாவை பிடிச்சி வச்சுக்கிச்சிங்க. மற்ற யாருக்கும் கொடுக்கல. நல்லா biggboss வச்சு கழுவி காரி துப்பிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு அவர் மண் போயிட்டார். குட் நைட் கூட சொல்ல எதுவுமே சொல்ல லைட் ஆஃப் பண்ணிட்டு கிளம்பிட்டார். அப்புறமா காலையிலையும் அப்படி தான் கழுவி துப்புவாருன்னு பார்த்தா ப்ரொமோவில் அப்படி சொல்லலை. வந்தவுடனே சரி பரவாயில்ல, ஏன்னா நைட்டே இவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, சரி நம்ம கொடுத்த மணியெல்லாம் வாங்கி நம்ம ஒரு கரெக்டாக யார் யார் என்னென்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுட்டாங்க. பிரித்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியுமே வந்து நிக்சனுக்கு, vichithraக்கு, மணிக்கு இவங்க மூணு பேருக்கு தான் அதிக அளவில் இருந்தது. அப்பயே தெரியும் நமக்கு பர்ஃபார்மன்ஸ் வைஸ் வந்து அர்ச்சனா பின்னி உதறினது அர்ச்சனா அப்படின்னா ஃபஸ்ட்டுன்னு இல்லை வந்து நம் நம்பர் ஒன்னில் அர்ச்சனா தான் இருந்திருக்கணும். ஆனால் அர்ச்சனா தான் லாஸ்ட்டில் இருந்தது. அப்போ அதை வச்சே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இந்த ஒரு விஷயத்தை வச்சு அர்ச்சனா புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னு அர்ச்சனாவுடைய பின்னாடி இருக்கிற ரசிகர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதாவது இங்கே இவங்க பண்ணுறது வந்து கேம் கிடையாது, இவங்க எதையோ போர்ட்ரேட் பண்ண விரும்புகிறாங்க, ஆனால் வெளியில் மக்கள் பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா இப்போ ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்ததில்ல அவளுக்கு, இந்த ஒன் வீக்காக கான்ஃபிடென்ட் இல்லை. கமல்ஹாசன் வந்து அவளுடைய கான்ஃபிடென்ட்டை தான் உடைச்சிட்டு போனார் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் வீக்கெண்டில் அந்த கான்ஃபிடென்ஸை தூக்கி நிறுத்திக்கிட்டா அப்படின்றத இந்த இந்த டாஸ்க் மூலமாக கண்டுபிடிக்கலாம். அதுக்காக தான் biggboss அந்த டாஸ்க்கை கொடுத்துருக்கார் அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது இந்த இடத்துல. ஏன்னா இப்போ யார் யாரெல்லாம் எப்படியெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கும்போது அர்ச்சனாவை கேட்குறேன், நான் அந்த கேரக்டராகவே நான் வாழ்ந்திருக்கேன் அப்படின்னும் போது என் நான் தான் இப்போ லீஸ்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்குள்ளே மணி raveena ன்னு சொல்கிறாங்க, இல்லை இல்லை இது டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் தானே, அதனால தான் டான்ஸ் ஆடினவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க அப்படின்னா. அதில் கூட அர்ச்சனா நல்லா தான் ஆடினா. ஏன்னா டான்ஸ் அர்ச்சனாவும் நல்லா டான்ஸ் ஆடணுன்றது எல்லாருக்குமே தெரியும். பட் maya ஒரு டான்ஸுன்ற போர்வையில் ஆடிச்சு பாருங்கள், அது என் நல்ல வேலை பார்க்குறவங்க கண்ணு நொல்லையாயிடும் அந்த அளவுக்கு இருந்தது. என்ன இது ஒரு டான்ஸால தெரில, நடிக்க தெரில, என்ன எந்த வச்சுட்டு மாயாலாம் உள்ளே இவ்வளோ காலம் இருக்குது அப்படின்னு தான் கேட்க தோணுச்சு. சப்போஸ் மாயாவுடைய டான்ஸை பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா தயவு செய்து ஹாட் ஸ்டாரில் போயிட்டு கொஞ்சம் அதை பார்த்துட்டு வாங்கல, கண்ணாடி போட்டுட்டு போய் பாருங்கள், பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம